கலக்கலான hospital drama Hotstar specials Heart Beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
மக்கள் வெள்ளத்தில் மிதந்த ஐஜேகே மாநில மாநாடு. டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
நாடு முழுவதும் குடியுரிமை திருத்த சட்டம் C A A அமல்படுத்தப்பட்டதாக மத்திய அரசு இன்று அறிவித்துள்ளது. குடியுரிமை திருத்த சட்டம் அமலுக்கு கொண்டு வரப்பட்டது தொடர்பான அறிவிப்பை அரசிதழில் அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக குடியுரிமை திருத்த சட்டம் கட்டாயம் அமல்படுத்தப்படும் என உள்துறை அமைச்சர் amit shah சமீபத்தில் அறிவித்திருந்தார். அதன்படி இம்மாதம் மூன்றாவது வாரத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட உள்ள நிலையில் மசோதா நிறைவேற்றப்பட்டு நான்கு ஆண்டுகள் கழித்து குடியுரிமை திருத்த சட்டத்தை மத்திய அரசு அமல்படுத்தியுள்ளது. இதன் மூலம் பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் போன்ற முஸ்லிம் பெரும்பான்மை நாடுகளிலிருந்து வெளியேறிய முஸ்லிம் அல்லாத அகதிகள் குடியுரிமை வழங்குவதற்கு வழிவகுக்கும் இந்த சட்டம் டிசம்பர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்தியா முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் தெருக்களில் இறங்கி இந்த சட்டத்திற்கு எதிராக போராட்டங்களில் ஈடுபட்டனர். தலைநகர் டெல்லியின் ஷாஹின் பார்க்கில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரு மாத கால போராட்டத்தை நடத்தினர். உலகம் முழுவதும் கவனத்தை ஈர்த்த இந்த போராட்டத்திற்கு பின்பு இந்த சட்டம் அமல்படுத்தப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் வங்கதேசத்திற்கு துன்புறுத்தலுக்கு ஆளாகி இந்தியாவுக்கு வருபவர்களுக்கு மட்டுமே குடியுரிமை வழங்குவதற்காக மட்டுமே இந்த சட்டம் உருவாக்கப்படுகிறது என்றும், இந்தியாவில் உள்ள முஸ்லிம் சகோதரர்கள் குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக தவறாக வழிநடத்தப்படுகிறார்கள் என்றும் கடந்த மாதம் உள்துறை அமைச்சர் amit shah கூறினார். இந்த சட்டம் யாருடைய குடியுரிமையும் பறிப்பதற்கான அல்ல என்றும் விளக்கியுள்ளார். அதே சமயம் குடியுரிமை பெறுவதற்கு மதம் ஒரு காரணியாக முன்வைக்கப்படுவதால் இந்த சட்டத்திற்கு எதிர்ப்பு எழுந்துள்ளது. கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவில் அகதிகளாக வசித்து வரும் இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை இருந்து வருகிறது. அதே சமயம் அசாம் மற்றும் திரிபுரா மாநிலங்களில் வங்கதேசத்திலிருந்து குடியேறிய இந்துக்களுக்கு குடியுரிமை வழங்கவும் எதிர்ப்பு நிலவி வருகிறது. தங்கள் மாநிலத்தில் வங்காளிகளினுடைய ஆதிக்கம் அதிகரித்து இருப்பதாகவும் அவர்கள் கடும் விமர்சனத்தை முன்வைத்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
கலக்கலான hospital drama Hotstar specials Heart Beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
மக்கள் வெள்ளத்தில் மிதந்த ஐஜேகே மாநில மாநாடு. டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.